அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். Hello friends, welcome to Jammu family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி. எப்பயும் மட்டன் வந்து குழம்பு நார்மலாக கறி மசாலா போட்டு மட்டன் குழம்பு தானே வைப்போம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மட்டன் புளிக்குழம்பு வைக்கலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மட்டன் புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு வந்து ஒரு அரை கிலோ மட்டனை வந்து நல்லா குக்கரில் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நாங்கள் மஞ்சள் பொடி சேர்க்க மறந்துட்டேன், நீங்கள் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து குக்கரை வந்து நல்லா வேகிற வரைக்கும் ஒரு 5-6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் ஒரு பக்கத்தில் கறி வேகட்டும். குக்கரில் நம்ம வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட வந்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நான் எனக்கு இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்கல, அதனால நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 6-7 சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வந்து வதங்கட்டும். நீங்கள் கறி குழம்பு மாதிரி தான் வச்சுருக்கீங்களா, இது மாதிரி புளிக்குழம்பு ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு கால் வெங்காயம், கால் அளவுக்கு அந்த பெரிய வெங்காயத்தில் ஒரு கால் பீஸ் வெங்காயம் சேர்த்து அதில் வந்து ஒரு 2 to 3 table spoon தேங்காய் சேர்த்து, துருவுன தேங்காய் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். புளி வந்து நல்லா நான் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். பேனில் வந்து வெங்காயம் நல்லா வதங்கவும் ஒரு 2 தக்காளியை நல்லா வந்து கட் பண்ணி அதையும் நல்லா வந்து சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கவும் நாங்கள் வந்து குழம்பு மசாலா ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மசாலா, புளிக்குழம்பு மசாலா இருக்குல்ல, அது சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து நான் ஆச்சி குழம்பு மசாலா தான் சேர்க்குறேன். ஆச்சி குழம்பு மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு மீன் குழம்புக்குலாம் சூப்பராக இருக்கும். நல்லா ஆச்சி குழம்பு மசாலா தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம வந்து இங்கே வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு இல்லையா, அதனால் நான் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். இது கூடயே ஒரு மாங்காய் இருந்தால் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அது மாதிரி இந்த புளியை கரைச்சி வச்ச புளியை வந்து நல்லா தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த காயெல்லாம் நல்லா வேக விட்டுருங்க. மூடி போட்டு காயை வந்து நல்லா வேகட்டும்னு வேக விட்டுடலாம். அதுக்குள்ளே நமக்கு வந்து இந்த கறியும் ரெடி ஆயிரும். காய் நல்லா வெந்ததும் நம்ம வந்து கறி சேர்த்துக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. வெந்ததும் நான் வந்து வேக வச்ச கறியை வந்து இதில் சேர்த்து அந்த கறியோட தண்ணி இருக்கும் இல்லையா, அதையும் வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் வெங்காயம் சேர்த்து அரைச்சோம்ல, அதையும் வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு 2 கொதி கொதிக்கவும் வந்து குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிரும் குழம்பு. நான் புளிக்குழம்பும் கறி போட்டால் என்ன குழம்பும் நல்லா தாங்க இருக்கும். இந்த புளிக்குழம்பும் சூப்பராக தான் இருந்துச்சு. நல்லா கத்திரிக்காய் முருங்கைக்காய் இந்த கறி போட்டு குழம்பு வச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நம்ம கறியோடு சேர்த்து குழம்பு வைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க வீட்டில் எல்லோரும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி கறி குழம்பு வைக்காமல் ஒரு நாளைக்கு இப்படி டிஃப்ரெண்ட்டாக புளிக்குழம்பாக வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து சிம்பிளாக வந்து இன்றைக்கி ரைஸ் வச்சு இந்த புளிக்குழம்பு வச்சு ஒரு முறுக்கு வத்தல் இருக்கு இல்லையா, அதை வந்து பொரிச்சுக்கிட்டேன். பொரிச்சிட்டு எங்களோட இன்றைக்கி லன்ச் வந்து சூப்பராக எப்படி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா, ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.